ஆட்சி நிர்வாகத்தை நடத்த தகுதியற்றவர்களாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த முப்பத்தி ஒரு படுகொலைகள் சாட்சியாக இருக்கிறது. ஆதவர்சுனா கேட்டாங்க, ஜெய்பீம் படம் பார்த்துவிட்டு எனக்கு மூன்று நாட்கள் தூக்கம் வரவே இல்லை. உடனடியாக சந்துரு என்கிற ஓய்வு பெற்ற நீதியரசரை விட்டு சாதிய ஆதிக்கம் எங்கே தலை தூக்குகிறது, எங்கே இது போன்ற அதிகார மீறல்கள் நடக்கிறது என்று நான் விசாரணைக்கு உத்தரவிட்டேன் என்று சொன்னார். அந்த அறிக்கைகள் என்ன ஆனது? நேற்று விஜய் அவர்கள் கேட்டார்களே, சாரி கேட்க முடியுமா முப்பத்தோரு குடும்பத்திற்கு? இருபத்தி நாலு என்பது நீதிமன்றம் சொன்னது. மறைக்கப்பட்ட ஏழு கொலைகள் யார் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவார்? இருபத்தி நாலு என்பது ஊடகங்கள் வெளிப்படுத்திய செய்தி, நீதிமன்றம் வெளிப்படுத்திய செய்திகள். ஏழு மரணங்களை மறைத்திருக்கிறது இந்த அரசு. கே என் நேரு அவர்களுடைய தம்பி படுகொலை சிபிஐ விசாரணை ஏதாவது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறதா? மாபெரும் வழக்கறிஞர் அவருடைய புதல்வன் சிபிஐ விசாரணை படுகொலை வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறதா? ஏன் ஜெயராஜ் பெனிக்ஸ் படுகொலை கூட வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறதா?
ஜெயராஜ்,
இல்லையே.
இப்ப சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறது அப்படின்றது வெறும் கண் துடைப்புக்காக தான் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
தப்பித்துக் கொள்வதற்கு கண்துடைப்பு இல்லை. அந்த இருபத்தி நாலு பேர் அல்ல, முப்பத்தோரு பட்டியலை வெளியிடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையால் தான் நம்ம இப்போ வெளியிட போறோம். செப்டம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரவுடிகளை வளர்க்கிற கட்சியாக திமுக இருக்கிறது. நீங்க சாதாரணமா இருக்கிற ரவுடிகளை வளர்க்கல, காவல்துறையில் பணியாற்றக்கூடிய ரவுடிகளை திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்குகிறது. அதான் இன்னைக்கு முப்பத்தோரு படுகொலைகள். ஜனவரி இருபத்தி ரெண்டுல மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய பிரபாகரனை தர்மபுரி கோட்டப்பட்டி ஊரை சேர்ந்தவர் திருட்டு வழக்கிற்காக கைது செய்யப்பட்டு சிறையில் மரணம் கொள்கிறார். உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? தமிழக வெற்றி கழகம் வளர்ந்து விடக்கூடாது, தமிழக வெற்றி கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்தித்து விடக்கூடாது என்றெல்லாம் இன்றைக்கு நீங்கள் அடக்குமுறையை ஏவி விட்டு தமிழக வெற்றி கழகத்தை அடக்குவீர்களே ஆனால் அடங்க அடங்க திமிரியலும். அவர் காவல்துறையை கையிலே வைத்திருக்கிற உள்துறை அமைச்சராக இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார். அவர் கட்டுப்பாட்டில் தானே எல்லாமே இருக்கு. ஏன் இந்த காவல்துறை உள்துறையை மட்டும் முதலமைச்சர்களே வைத்துக் கொண்டு பிற அமைச்சர்களுக்கு கொடுக்கவில்லை? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? எதனால் கொடுக்கவில்லை? ஏன் கொடுக்க மறுக்கிறீர்கள்?
மூன்று நிமிடத்துல ரொம்ப சுருக்கமா இந்த விஷயத்துல என்ன சொல்ல வரணுமோ அதை மட்டும் சொல்லிட்டு கடந்து போயிட்டாரு. இதை தாண்டி வேற எந்த ஒரு பிரச்சனையும் விஜய் அவர்களுக்கு பேச முடியலையா? இல்ல இவ்வளவுதான் வந்து அவருக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்காங்க, அதனால இதை மட்டும் தான் அவர் பேசியிருக்காருன்ற ஒரு விமர்சனம் வருது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் அவருடைய கட்சியினுடைய சார்பில் நடத்தின ஒரு போராட்டம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை அன்று நடந்திருக்கு. இந்த போராட்டத்தில் சமீபத்தில் இந்த லாக்அப் டெத்னால இறந்து போன Ajithkumar இவருக்காக நீதி வேண்டி ஒரு போராட்டத்தை நடத்துகிறாங்க. இந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு குடும்பங்கள் ஏற்கனவே லாக்அப் மரணங்களால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வந்து மேடையேற்றி இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறாரு. இதில் மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டமும் தவெகவுடைய தொண்டர்கள் கூட்டம் மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கு. அதில் ஒரு சில பொது சொத்துக்களையும் சேதம் விளைவிச்சிருக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் அது செய்திகளாகவும் அரசு தரப்பில் வைக்கக்கூடிய விஷயங்களாகவும் இருக்குது. அது ஒரு புறம் இருக்க இருந்தாலும் கூட இந்த போராட்டம் அப்படிங்கிறது இனி வரும் காலங்களில் இந்த மாதிரியான ஒரு ஒரு காவல்துறை மரணங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு போராட்டமாக இதை எடுத்துக்கிறதா, இதை மற்ற கட்சிகளை போல இது வந்து ஒரு அரசியல் நோக்கத்துக்காக மட்டுமே நடத்தின போராட்டமாக எடுத்துக்கிறதா?
வங்க கடலோரம் துயிலுகிற பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவினுடைய கல்லறைகளுக்கு எதிர்ப்புறம் இருக்கிற சிவானந்தா சாலை, சென்னையின் அழுக்குகளை வங்காள விரிகுடா கடலில் கலக்கிற கூவம் நதிக்கரை, கிட்டத்தட்ட லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ளுகிற மாபெரும் ஒரு புரட்சிகர ஆர்ப்பாட்டம். நுழைவதற்கே இடமில்லாமல் திகைத்து நின்றது சென்னை, குறிப்பாக சிவானந்தா சாலை. காவல்துறை தொடர்ச்சியாக திட்டமிட்டு தமிழக வெற்றி கழகத்தை முடக்க பார்க்கிறது என்பதை நேற்று கண்கூடாக நான் பார்த்தேன். கிட்டத்தட்ட ஓமந்தூரார் மருத்துவமனை வளாகத்திலிருந்து இருபுறங்கள் வழி இருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர்கள் வளாக வழிகள் முழுவதுமாக அடைக்கப்பட்டிருந்தது. சிவானந்தா சாலையினுடைய பெரியார் சிலை தொடக்கத்திலேயே அடைக்கப்பட்டிருந்தது. வாகனங்கள் அனைத்தும் தீவுத்திடலில் நிறுத்தப்பட்டிருந்தது. லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்கிற போது ஆங்காங்கே என் கண்களால் பார்க்க முடிந்தது காவல்துறையோடு சலசலப்பு. காவல்துறையினுடைய நெருக்கடிகள் எங்கும் போய்விடக்கூடாது, கூட்டத்தை கூட்டிவிடக்கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாக இந்த மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய இந்த அரசின் சார்பில் பணியாற்றக்கூடிய காவல்துறை நண்பர்கள் கொடுத்த நெருக்கடிகள் ஏராளம் என்பதை நேற்று பார்க்க முடிந்தது. காலையில் பத்து மணிக்கு தொடங்குகிற ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்ததின்படி காலை ஏழரையிலிருந்து தொடங்கிய கூட்டம், நிறைய பெண்களுக்கு மயக்கம், வெயில் தாக்கம். இருந்தாலும் ஆர்ப்பாட்டத்தின் ஏற்பாட்டாளர்கள் குடிநீர் தண்ணீர் வசதியை ஆங்காங்கே ஏற்படுத்தி இருந்தார்கள். ஆர்ப்பரித்திருக்கிற கூட்டம் அஜித்குமாருக்காக மட்டுமல்ல, இருபத்தி நாலு காவல் மரணங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து நடந்தேறியதற்கு நீங்களும் நானும் அதை பற்றி பேசணுமா, யோசிச்சோமா? யாராவது இந்த தேசத்தில் எந்த தலைவனுக்காவது புத்தி இருக்கிறதா, அக்கறை இருக்கிறதா? இருபத்தி ஒரு மரணங்களை இருபத்தி நாலு மரணங்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். முப்பத்தி ஒரு மரணங்கள் என்று இன்றைக்கு முடித்து கொண்டிருக்கிறார்கள். மொத்தம் முப்பத்தி ஒரு மரணங்கள், இருபத்தி நாலு தான் வெளிச்சத்துக்கு வந்தது. ஆக தளபதி விஜய் அவர்கள் சரியான திசையை நோக்கி தன் வாழ்நாளில் முதல் ஒரு கோரிக்கை எழுப்புகிற ஆர்ப்பாட்டத்தை சிவானந்தா சாலையிலேயே ஸ்தம்பிக்கப் போகிற அளவிற்கு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். பேசியது மூன்று நிமிடங்கள். இந்த மூன்று நிமிடத்தை பற்றி அலசி ஆராய்வதற்காக அரசியல் வல்லுநர்கள் என்கிற போர்வையில் அலசி ஆராய்கிறார்கள். அரை மணி நேரம் மூன்று நிமிட பேச்சை மூன்று நிமிடத்திற்குள் என்ன சொல்ல வேண்டும் என்பதை பறைசாற்றியிருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் ஒரு தன்னிகரற்ற இயக்கமாக தமிழ்நாட்டில் உருவெடுத்திருப்பதை நாம் நேற்று சென்னை தலைநகரில் பார்க்க முடிந்தது. எங்கு பார்த்தாலும் ஆர்ப்பரிப்புகள், எவர் பார்த்தாலும் அந்த உக்கிர கோபத்தோடு சிவானந்தா சாலை வியர்வை துளிகளால் நிரம்பி கிடந்ததை பார்க்க முடிந்தது. Ajithkumar மரணம் என்பதை நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். நாற்பத்தி நாலு இடங்கள் அடித்து துவைக்கப்பட்ட தம்பியை வெளுத்தெடுத்து தீக்கிரைக்கு இரையாகி இருக்கிறார்கள். ஆக தமிழக வெற்றி கழகத்தினுடைய முன்னணி தலைவர்கள் ஐந்து பேர் பேசிய பேச்சுக்கள் இன்றைக்கு அரசியல் தளத்தை அதிர வைத்திருக்கிறது. குறிப்பாக தளபதி விஜய் அவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பேசிய பேச்சு நேரடியாக முதலமைச்சரை பார்த்து கேட்கிற கேள்வியாக இருக்கிறது. ஜெயராஜ்மணி போன்ற படுகொலைகளுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு ஆர்ப்பரிப்புகளை இந்த தமிழ்நாட்டில் உருவாக்கினார்கள் என்பதை நாம் பார்த்தோம். எதிர்க்கட்சியாக இருக்கிற போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியாக இருக்கிற போது மறுபேச்சு என்றால் ஆட்சி நிர்வாகத்தை நடத்த தகுதியற்றவர்களாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த முப்பத்தி ஒரு படுகொலைகள் சாட்சியாக இருக்கிறது. ஜெயராஜ் பெனிக்ஸ் போன்ற படுகொலைகள் தமிழர்களிடத்திலே தன்னிகரில்லா தாக்கத்தை உருவாக்கியது என்றாலும் கூட இன்றைக்கு வரை எடப்பாடி என்கிற டெட்பாடியையும் அதிமுகவை மன்னிக்க முடியாது, இல்லை அமித்ஷா திமுகவை மன்னிக்க முடியாது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எந்த திசையை நோக்கி பயணிக்கிறது? அதான் ஆதவ் அர்ஜுனா கேட்டாங்க. ஜெய்பீம் படம் பார்த்துவிட்டு எனக்கு மூன்று நாட்கள் தூக்கம் வரவே இல்லை, உடனடியாக சந்துரு என்கிற ஓய்வு பெற்ற நீதியரசரை விட்டு சாதிய ஆதிக்கம் எங்கே தலை தூக்குகிறது, எங்கே இது போன்ற அதிகார மீறல்கள் நடக்கிறது என்று நான் விசாரணைக்கு உத்தரவிட்டேன் என்று சொன்னார். அந்த அறிக்கைகள் என்ன ஆனது? தனிநபர் கமிஷன் அறிக்கையெல்லாம் போட்டீர்களே, அது என்ன ஆனது என்று தமிழர்களுடைய ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஓங்கி ஒலித்தது நேற்று பார்த்தோம். நிறைய ஆய்வாளர்கள் எதையோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள் விஜய் பற்றி. இந்த அரசு திராவிட மாடல் அல்ல என்று பறைசாற்றினார். அதுக்கு ஒரு அழகான பேரும் வச்சார் அவர். சாத்தான்குளம் செபராஸ் பெனிக்ஸ் படுகொலையில் இதே முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போது தமிழர்களுக்கு ஏற்பட்ட அவமானம் என்று சிபிஐக்கு மாற்றிய போது சொன்னார். இதை விஜய் குறிப்பிடுகிறார். இப்பொழுது சிபிஐக்கு மாற்றி இருக்கிறீர்களே, யாருக்கு அவமானம்? தனிப்பட்ட ஸ்டாலினுக்கு அவமானமா இல்லை தமிழர்களுக்கு அவமானமா என்பதை நேற்றைய தினம் அந்த பொதுக்கூட்டத்தில் அல்லது கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பறைசாற்றியிருக்கிறார். இதற்கு பதில் உண்டா? ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இன்றைக்குள் நீங்கள் வெள்ளை அறிக்கையை விட வேண்டும் என்று பதிவிட்டார். அறிக்கை உங்களால் கொடுக்க முடிந்ததா? கேட்டால் என்ன சொல்லுவீங்க? சப்பானி கட்டு கட்டுவீங்க. அவருக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டுமா? அவரெல்லாம் ஓட்டு போடலாம் தானே, அன்றாடங்காட்சிகளுக்கு பதில் சொல்லலாமே. முப்பத்தி ஒரு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு நடுத்தெருவில் நிற்கிறதே. நேற்று விஜய் அவர்கள் கேட்டார்களே, சாரி கேட்க முடியுமா முப்பத்தோரு குடும்பத்திற்கு? இருபத்தி நாலு என்பது நீதிமன்றம் சொன்னது. மறைக்கப்பட்ட ஏழு கொலைகள் யார் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவார்? இருபத்தி நாலு என்பது ஊடகங்கள் வெளிப்படுத்திய செய்தி, நீதிமன்றம் வெளிப்படுத்திய செய்திகள். ஏழு மரணங்களை மறைத்திருக்கிறது இந்த அரசு. அதுக்கு தான் வெள்ளை அறிக்கை வேணும்னு சொன்னார். அது மட்டும் அல்ல, ஏன் ஆர் எஸ் எஸ் உடன் ஒளிந்து கொண்டிருக்கிறீர்கள், ஏன் பாரதிய ஜனதாவோடு ஒளிந்து கொண்டிருக்கிறீர்கள், தப்பித்துக் கொள்வதற்கா என்று ஒரு கேள்வியை வைத்தார்.
ஆர்எஸ்எஸ்
ஆமா
சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ்ஸின் கைப்பாவையா இருக்கு அப்படின்றது.
ஆமா உண்மைதான். ஆர்எஸ்எஸ் கைய உடைய கைக்கூலி தான் சிபிஐ. அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டு சொல்ல முடியும். திருச்சி கே என் நேரு அவர்களுடைய தம்பி படுகொலை சிபிஐ விசாரணை ஏதாவது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறதா? இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மாபெரும் வழக்கறிஞர், அவருடைய புதல்வன் சிபிஐ விசாரணை படுகொலை வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறதா? ஏன் ஜெயராஜ் பெனிக்ஸ் படுகொலை கூட வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறதா?
ஜெயராஜ்
இல்லையே. இதுவும் அப்படித்தான் முடிய போகிறது என்கிற பயம் நமக்கு வந்திருக்கிறது.
இப்ப சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறது அப்படின்றது வெறும் கண் துடைப்புக்காக தான் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
தப்பித்துக் கொள்வதற்கு கண்துடைப்பு இல்லை, தப்பித்துக் கொள்வதற்கு. தனது ஆட்சியில் அக்கிரமங்கள் நிறைந்து கிடக்கிறது. உங்களது ஆட்சியில் எந்த அதிகாரிகளும் உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கவில்லை. உங்களது ஆட்சியில் காவல்துறை பலவீனமாகி கிடக்கிறது, இதயம் கெட்டு போய் கிடக்கிறது. ஆகையால் தான் முப்பத்தோரு படுகொலைகளை இந்த காவல்துறையினர் செய்திருக்கிறார்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நீங்கள் நடத்திய பாங்கு அஜித்குமாருக்கும் தொடரக்கூடாது என்று நேற்றைய தினம் விஜய் அவர்கள் ஒரு பிரகடனப்படுத்தி இருக்கிறார். அண்ணனையும் சொல்றார், நடக்காதது நடந்துருச்சுமா, சாரிமா, இது சாரி மாடல் ஆட்சி என்று பறைசாற்றுகிறார். சில பேர் கேட்டாங்க, எல்லா குடும்பத்துக்கும் சாரி கேளுங்கன்னு சொல்லிட்டு கடைசியா சாரி மாடல் குடும்பம்னு இப்படி வசைப்பாடுனா இது என்ன அரசியல் அனுபவம் இல்லை என்று சொல்லுகிறார். பின்னால் நீங்கள் சாரி என்று கேட்கக்கூடியது நக்கலாக சொன்னார், கிண்டலாக பேசினார். அதை புரிந்து கொள்ளாத அரசியல் விமர்சகர்கள் என்கிற போர்வையில் நிறைய பேர் வாதாடிக்கிட்டு இருக்காங்க இணையவழி தளத்தில். தயவு செய்து சாரி சொல்லுங்கன்னு சொன்னார், நக்கலுக்காக சொன்னார். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் மமதையில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எத்தனை படுகொலைகளை இவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். இன்னைக்கு காலையில் ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு பாட்டு போயிட்டு இருக்கு தெரியுமா? பாய் பாய் ஸ்டாலின் தெரியுமா உங்களுக்கு?
சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு
அதில் ஒரு வரி வருது, ஓட்டு போட்ட மக்கள் வீட்டில் இடிச்சு தள்ளுறாங்க, ஈடி ரைடு ஏறி வந்தா பொழப்பு நாரி போயிரும் நியாயமான்னு கேட்குறான் கேள்வி. எங்கே போய் ஓடி ஒளியிறியன்னு கேட்குறான். பயங்கர ஃபீம்ஸில் போயிட்டு இருக்கு அந்த பாடல் இன்னைக்கு. ஏன் ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறாரு, இப்போ பாய் பாய் ஸ்டாலின் முடிஞ்சு போச்சா? உங்களுடைய அவல ஆட்சி எந்த லட்சணமாக நடந்து கொண்டிருப்பதற்கு சாட்சியாக இன்னைக்கு இந்த பாடல் உங்களுடைய ஆட்சியின் இறுதி காலத்தில் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்னொன்னையும் சொல்றார், ஆ எதிர்கட்சியாக இருக்கிற போது நீங்கள் எடுத்த நிலைப்பாடுகள் என்ன, ஆளுங்கட்சியாக இருக்கிற போது இருக்கிற நிலைப்பாடு என்ன, தேர்தல் நாடகம் நடத்துகிறீர்களான்னு கேட்கிறார் விஜய். இதுக்கு என்ன பதில் இருக்கு திமுக?
இல்லை, இந்த விவகாரத்தை வச்சு நீங்களும் தேர்தல் அரசியல் நாடகம் நடத்துறீங்களான்னு கேட்பாங்கல்ல.
அப்பாவி மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவலக்குரல் எழுப்புவது அரசியலா?
இப்போ பிசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் கூட இந்த விவகாரத்தில் மக்க அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நின்று போராடுவது அப்படின்றது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ம்
ஆனால் அதே நேரத்தில் அது அரசியல் நோக்கத்திற்காக அரசியல் ஆதாயத்திற்காக இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய நோக்கம் சிதைப்படும், அது வந்து சரியான அணுகுமுறையாக இருக்காதுன்ற மாதிரி அவர் சொல்றாரு.
எதுதான் அரசியல் இல்லை? யாரும் அரசியல் செய்யாமல் இருக்கிறா? சரி, அரசியல் செய்யறவங்க போராட வேண்டியதானே, அறப்போராட்டம் நடத்த வேண்டியதானே? அப்ப கம்முன்னு இருந்தா நாங்க அரசியல் செய்யலை அப்படின்னு சொல்றதா? செஞ்சா அரசியல் செய்யலைன்னா அரசியல் இல்லையா? இது என்ன நோக்கம்? இது முப்பத்தி ஒரு மரணங்களுக்கு இருபத்தி நாலு மரணங்கள், இருபத்தி ஓரு குடும்பங்களை தன்னுடைய வீட்டிற்கு வரவழைத்து அவர்களிடத்திலே நடந்தவற்றை கேட்டறிந்து நேற்றைய தினம் அந்த மூணு நிமிட பேச்சில் இருபத்தி நாலு பேர் என்று பொதுவாக கடந்து போய்விட்டார். அது ஏன் தெரியுமா? என் போன்றவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் விஜய். அந்த இருபத்தி நாலு பேர் அல்ல, முப்பத்தோரு பட்டியலை வெளியிடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையால் தான் நம்ம இப்ப வெளியிட போறோம். அது மட்டும் அல்ல, இன்னொன்றையும் தளபதி விஜய் அவர்கள் சொன்னார், இருபத்தி நான்கு குடும்பங்களுக்கும் நீதி கிடைக்கவில்லை என்றால் தமிழ்நாடே ஸ்தம்பிக்க போகிற அளவிற்கு நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை தொடர்வோம் என்றும் அறிவித்திருக்கிறது தமிழக வெற்றி கழகம். என்றால் உங்கள் ஆட்சியினுடைய அவல நிலையை இந்த தேசம் பறைசாற்றி இருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதம் நீங்க ஆட்சி கட்டிலில் ஏறினது மே மாதம், ஜூன் ஆறுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஆகஸ்ட்ல உங்களுடைய படுகொலை தொடங்குகிறது. வருடந்தோறும் படுகொலை பட்டியல்கள் நீள்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதினோரு படுகொலைகள், லாக்அப் டெத், போலீஸ் மரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏழு மரணங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பத்து மரணங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்ப எட்டுல வந்து நிக்குது, இன்னும் முடியல வருடம். இதில் அஜித்குமாருடைய மரணம் இன்றைக்கு இருபத்தி நாலு மரணம் அல்ல, முப்பத்தோரு மரணங்களையும் வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா நாகை மாவட்டத்தில் திருட்டு வழக்கிற்காக கைது செய்யப்பட்ட சீர்காழி சத்தியவாணன் அப்துல் மஜீத் சூர்யா தஞ்சை மேற்கு காவல் நிலையத்தில் வச்சு விசாரிக்க அப்படின்னு சொல்லி விசாரணைக்கு அழைத்து செல்லுகிற போது சத்தியவாணன் காவல் நிலையத்திலேயே மரணமுற்றிருக்கிறார். இதில் எத்தனை காவல் அதிகாரிகளை நீங்க பணியிடை நீக்கம் செய்திருக்கிறீர்கள்? எத்தனை காவல் அதிகாரிகளை தண்டிப்பதற்கு சட்டத்தின் முன்பாக நிறுத்தி இருக்கிறது தமிழ்நாடு அரசு? குறிப்பாக இந்த சாரி மாடல் அரசு எப்படி கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறது? செப்டம்பர் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பரமத்தி வேலூர் பாண்டமங்கலம் சேவல்கட்டு மூலை என்கிற இடத்துல லாரி ஓட்டுநர் மணிகண்டன் பாலியல் புகார் தொடர்பாக கைது செய்யப்பட்டு பரமத்தி வேலூர் காவல் நிலையத்திலேயே அடித்துக் கொல்லப்பட்டிருக்கிறார். எத்தனை காவல்துறை அதிகாரிகளை நீக்கி இருக்கிறீங்க? எத்தனை அயோக்கிய பயல்களை கூண்டுல கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கிறீங்க? அந்த காவல்துறை அதிகாரிகள் நல்லவர்களா? நான் கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிசம்பர்ல கல்லூரி மாணவர் மணிகண்டனை ராமநாதபுரம் முதுகுளத்தூர் காவல் நிலைய விசாரணையில் அடித்து துன்புறுத்தப்பட்டு வீட்டிற்கு அழைத்து செல்லுகிற போதே துடிக்க துடிக்க இறந்து போகிறார்.
ரத்த வாந்தி எடுத்து இறந்து போறாரு.
அது எதனால் நடந்தது? யாரால் நடந்தது? அந்த அயோக்கியர்கள் அடித்தவர்கள் யார்? அந்த ரவுடிகளை ஏன் இதுவரை கைது செய்யவில்லை? காவல்துறையில் பணியாற்றுகிற, காவல்துறையின் போர்வையில் பணியாற்றுகிறார்கள் ரவுடிகள். ரவுடிகளை வளர்க்கிற கட்சியாக திமுக இருக்கிறது. நீங்க சாதாரணமா இருக்கிற ரவுடிகளை வளர்க்கல, காவல்துறையில் பணியாற்றக்கூடிய ரவுடிகளை திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்குகிறது. அதான் இன்னைக்கு முப்பத்தோரு படுகொலைகள். ஜனவரி இருபத்தி ரெண்டுல மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய பிரபாகரனை தருமபுரி கோட்டப்பட்டி ஊரை சேர்ந்தவர் திருட்டு வழக்கிற்காக கைது செய்யப்பட்டு சிறையில் மரணம் கொடுக்கிறார். எப்படி ஒரு மாற்றுத்திறனாளிக்கான அரசு என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். எப்படி இவர் இறந்து போனார் பிரபாகரன்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில திருநெல்வேலி மாவட்டம் ஆமின்புரம் சுலைமான் திருட்டு வழக்கிலே கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்பட்ட போது மரணம் அடைந்திருக்கிறார். ஏன் அந்த பட்டியலை நம்ம வெளியிடுறோம்னு சொன்னா, நேற்றைய தினம் விஜய் அவர்கள் பேசியது மூன்று நிமிடமாக இருந்தாலும் முத்தான வார்த்தைகளை உமிழ்த்து விட்டு கடந்து போகிற அந்த காட்சியை நாம் பார்த்தோம். யார் என்பதை உலகத்திற்கு சொல்லியாக வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல்ல சென்னை தலைமைச் செயலக காலனில சென்னை தலைமைச் செயலக காலனில விக்னேஷ் என்கிற இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இளைஞனை புரசைவாக்கத்திலிருந்து அழைத்து வருகிற வழியிலேயே விக்னேஷ் சுரேஷ்னு ரெண்டு பேர்ல விக்னேஷை அடிச்சே கொல்றாங்க காவல்துறை. ஏன் இந்த சென்னை தலைமை செயலகத்தினுடைய காவல்துறையை கைது செய்யவில்லை? ஏப்ரல் இருபத்தி ரெண்டு திருவண்ணாமலை தட்டரணை என்கிற கிராமத்தில் நாற்பத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க தங்கமணி சாராயமுற்றதாக கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்திலேயே அடித்துக் கொல்லப்படுகிறார். நீதி விசாரணை எங்கே? அதெல்லாம் உசுரா இல்லை மசரா இந்த அரசுக்கு நான் கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்பு என்கிற ராஜசேகர் ஜூன் மாசத்துல நகை திருட்டு வழக்கில் கொடுங்கையூர் காவல் நிலைய வளாகத்திற்குள்ளே வைத்து அடித்துக் கொல்லப்படுகிறார். எத்தனை போலீஸை கைது பண்ணியிருக்கிறது இந்த அரசு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாசம் சீலநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த வேடன் என்பவரை சந்தேகத்தின் பேரில் அழைத்து சென்று அடித்தே கொன்றது காவல்துறை. சீலநாயக்கன்பட்டி காவல் நிலையத்திலே பணியாற்றிய அந்த ரவுடிகளை, ரவுடி காவல்துறையை சார்ந்தவர்களை எத்தனை பேரை இந்த அரசு கைது செய்திருக்கிறது? பட்டியல் நீள்கிறது. தாடி வீரன் திருநெல்வேலி, சின்னத்துறை ஐம்பத்தி மூணு வயசு புதுக்கோட்டை, தங்கப்பாண்டி முப்பத்தி மூணு வயசு விருதுநகர், முருகானந்தம் முப்பத்தி எட்டு வயசு அரியலூர், ஆகாஷ் இருபத்தி ஓரு வயது சென்னை, கோகுல் ஸ்ரீ பதினேழு வயது செங்கற்பட்டு, தங்கசாமி இருபத்தி ஆறு வயசு தென்காசி, கார்த்திக் முப்பது மதுரை, ராஜா நாற்பத்தி ரெண்டு விழுப்புரம், சாந்தகுமார் முப்பத்தி அஞ்சு திருவள்ளூர், ஜெயக்குமார் அறுபது விருதுநகர், அற்புதராஜ் முப்பத்தி ஒரு வயசு விழுப்புரம், பாஸ்கர் முப்பத்தி ஒன்பது வயது கடலூர், பாலகுமார் வயது இருபத்தி ஆறு ராமநாதபுரம், திராவிடமணி வயது நாற்பது திருச்சி, விக்னேஸ்வர் வயது முப்பத்தி ஆறு புதுக்கோட்டை, சங்கர் வயது முப்பத்தி ஆறு கரூர், செந்தில் வயது இருபத்தி எட்டு தருமபுரி. இது திராவிட மாடலா இல்ல சாரி மாடலா? முப்பத்தி ஓரு உயிர்களை காவல் நிலைய வளாகத்திற்குள்ளே வைத்து கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால், இப்ப அஜித் குமாருடைய வழக்கில் ஆறு பேர் கைது, முப்பத்தி ஓரு பேர் இதுவரை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் சராசரியாக ஐந்து காவலர்கள் அடித்திருப்பார் ஒரு காவல் நிலையத்தில். அப்ப மூவஞ்சு பதினஞ்சு நூத்தி ஐம்பது போலீசாருக்கும் பதவி உயர்வு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? பதவியிறக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? காத்திருப்போர் பட்டியலை வைத்திருக்கிறீர்களா? பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார்களா? இல்ல பணி நீக்கம் செய்யப்பட்டார்களா? குறைந்தது மூணு என்றால் கூட தொண்ணூறு பேர் நூறு பேர் கைது கைதாயிருக்கணும் காவல் நிலையத்திலே பணியாற்றிய காவல் ரவுடிகள். இதற்கெல்லாம் யார் பொறுப்பாவது? இதை கேட்பதற்காகத்தான் நேற்றைய தினம் நடந்த ஆர்ப்பாட்டம். சரி, தமிழ்நாடு அரசு எங்கே இடம் ஒதுக்கிச்சு? சிவானந்தா சாலை.
சிவானந்த சாலை
அந்த சாலை எப்படி இருக்கும்? அமைதியா இருக்கும். வட இல்லாத ஒரு பகுதி, நடுவில் ஒரு பேரிகார்ட் மாதிரி போட்டு வச்சிருப்பீங்க.
பெரிய அளவில் போக்குவரத்து இல்லாத ஒரு இடம்.
அங்கே நீங்கள் கொடுத்தீங்க. நல்லாவே தெரியும் உளவுத்துறைக்கு குறைந்தது லட்சக்கணக்கான பேர் வருவார்கள் என்று நன்றாக தெரியும். அந்த சாலையை நீங்கள் கொடுத்தீங்க. பாதுகாப்பு எவ்வாறு பலப்படுத்தப்பட்டது? பாதுகாப்பு எவ்வாறு உறுதி செய்யப்பட்டது? எந்த பிரச்சனையுமே நடக்கல. தொண்டர்கள் வந்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள், அஜித்திற்கு நீதி கேட்டார்கள், இன்னும் இருபத்தி நாலு பேருக்கு நீதி வேண்டி கர்சித்தார்கள். ஆனால் காவல்துறை திட்டமிட்டு கூட்டத்தை கூட்டிவிடக்கூடாது என்பதற்காக ஆங்காங்கே தடுப்பு வேலிகளை அமைத்து அந்த தொண்டர்களை அந்த ஆர்ப்பாட்ட வளாகத்திற்குள்ளேயே செல்ல விடாமல் தடுத்ததை நான் கண்கூடாக பார்த்தேன். உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? தமிழக வெற்றி கழகம் வளர்ந்து விடக்கூடாது, தமிழக வெற்றி கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்தித்து விடக்கூடாது என்றெல்லாம் இன்றைக்கு நீங்கள் அடக்குமுறையை ஏவி விட்டு தமிழக வெற்றி கழகத்தை அடக்குவீர்களே ஆனால் அடங்க அடங்க திமிரியலும். அது வரலாறு நம்மளுக்கு பாடம் கற்பித்திருக்கிறது. இதை காவல்துறை உணர வேண்டும் நாம் சொல்றோம். நேற்றைய தினம் விஜய் அவர்கள் காவல்துறையை பேசவில்லை. ஏன் பேசணும்? என் போன்றவர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர் காவல்துறையை கையிலே வைத்திருக்கிற உள்துறை அமைச்சராக இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார். அவர் கட்டுப்பாட்டில் தானே எல்லாமே இருக்கு. ஏன் அந்த காவல்துறை உள்துறையை மட்டும் முதலமைச்சர்களே வைத்துக் கொண்டு பிற அமைச்சர்களுக்கு கொடுக்கவில்லை? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? எதனால் கொடுக்கவில்லை? ஏன் கொடுக்க மறுக்கிறீர்கள்? சரி, உங்க கையில் ஆட்சி இருந்தால் அதை சரியா நடத்துறீங்களா? எடப்பாடி என்கிற டெட்பாடி ஆட்சியிலும் இப்படித்தான் நடந்தது. இன்றைக்கு ஸ்டாலின் ஆட்சியிலையும் இப்படித்தான் நடக்குது என்றால் நீங்க ரெண்டு பேருமே சமரசம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த படுகொலைகளை திட்டமிட்டு நடத்துகிறீர்கள். இன்னும் எத்தனை லாக்அப் டெத் நடக்க போகுதுன்னு பயமா இருக்கு நம்மளுக்கு. ஆக இதை கேட்பதற்கு நேற்றைய தினம் விஜய் இருபத்தி ஓரு குடும்பங்களை வரவழைத்து அவருடைய கஷ்டங்கள் என்ன, அந்த எல்லா குடும்பத்துக்கும் நிவாரணம் கொடுப்பதற்காக பேசுகிறார். இருபத்தோரு குடும்பத்திற்கும் சாரி கேட்க வேண்டும் என்று பேசுகிறார். இருபத்தி ஓரு குடும்பங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்று பேசுகிறார். கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் கொடுப்போம் என்று பேசுகிற இடத்திற்கு தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கிறது என்றால் என்ன ஆட்சி முறை தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது? Ajithkumar விடயம் சிபிஐ விசாரணைக்கு போயிருக்கிறது. இன்னும் தெரியுமா, இன்னும் நாலு நாள் தான் இருக்கு. இன்னும் நாலு நாளைக்குள்ள அவங்க விசாரணை தொடங்கும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள். எங்கிருந்து தொடங்க போகிறார்கள் என்பதை நான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதிக்குள்ள அவங்க அறிக்கையை தாக்கல் பண்ணி ஆகணும். எந்த ஒரு நீதிமன்றம் சிபிஐக்கு இப்படி ஒரு கட்டளையை இட்டதில்லை. Ajithkumar வழக்கில் மட்டும்தான் இந்த கட்டளையை இட்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன? இன்னொன்றையும் சொல்லுகிறார் விஜய் அவர்கள், எங்களுடைய வழக்கறிஞர் பிரிவு இந்த வழக்கை மிக துல்லியமாக கையிலே எடுத்திருக்கிறது. சரியானவர்களை தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் சட்ட ரீதியாக என்ன வேலையை செய்ய வேண்டுமோ அந்த வேலையை நாங்கள் தொடர்ந்திருக்கிறோம். ஆகையால் தான் இவர் ஆர் எஸ் எஸ் பக்கமும் பிஜேபி பக்கம் போய் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்கிறதையும் தலைவர் விஜய் அவர்கள் இன்றைக்கு நேற்றைய நடந்த அந்த கூட்டத்திலே அவர் பேசியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, அந்த வாசகங்கள் சாரி வேண்டாம் நீதி வேண்டும் என்ற இந்த வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் நேற்றைய தினம் ஆயிரக்கணக்கான பதாகைகளை நம் கண்களில் பார்க்க முடிந்தது.
நீதி வேண்டும்,
அதோடு மட்டுமல்ல, நெடுகிலும் வழி நெடுகிலும் கட்சி தொண்டர்கள் ஆர்ப்பரித்த வண்ணம் இருந்தாலும் அதிகமாக கருப்பு உடை அணிந்து வந்தார்கள். விஜய் அவர்கள் கருப்பு உடை அணிந்து துக்கத்தை வெளிப்படுத்தினார் என்றால் தமிழ்நாடு ஒரு தன்னிகரற்ற தமிழ்நாடாக மாறுகிறதை நேற்றைய ஆர்ப்பாட்டத்தில் நாம் பார்க்க முடிந்தது.
இந்த போராட்டத்தினுடைய நீட்சியாக வந்து பல்வேறு விவகாரங்களில் அவர் வந்து பேசினாலும் கூட ரொம்ப சுருக்கமாக மூன்று நிமிடத்தில் அவருடைய பேச்சை முடிச்சுக்கிட்டார். பொதுவாக ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னா அவருக்கு தான் அதிகமான நேரம் ஒதுக்கப்படும். கிட்டத்தட்ட ஒரு போராட்ட காலம் அப்படின்னாலே அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும்லாம் பேசுவாங்க. அது மாதிரியான ஒரு விஷயம் இல்லாமல் இன்னைக்கு மூன்று நிமிடத்தில் ரொம்ப சுருக்கமாக, அதாவது இந்த விஷயத்தில் என்ன சொல்ல வரணுமோ அதை மட்டும் சொல்லிட்டு கடந்து போயிட்டாரு. இதை தாண்டி வேறு எந்த ஒரு பிரச்சனையும் விஜய் அவர்களுக்கு பேச முடியலையா, இல்லை இவ்வளவுதான் வந்து அவருக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்குறாங்க அதனால இதை மட்டும் தான் அவர் பேசியிருக்காருன்ற ஒரு விமர்சனம் வருது.
இன்னமும் நீங்கள் ஸ்கிரிப்ட்லேயே தான் நிற்கிறீங்க. சொல்லக்கூடியவர்கள் ஸ்கிரிப்ட், அவ்வளோதான். என்ன கண்டென்ட், எதை பற்றி பேச வேண்டும், என்ன ஆர்ப்பாட்டம். சில அரசியல் தலைவர்கள் பேசுவார்கள் மணிக்கணக்கில். அங்கே நடக்கிற சம்பவத்தின் அடிப்படையில் எதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோமோ அந்த ஆர்ப்பாட்டத்துக்குடைய மையக்கருவை பேச மாட்டார்கள். உலகமே சுற்றி வருவாங்க, எங்களுக்கு தெரியும். எதை பேச வேண்டும் என்பதை மூன்று நிமிடம் ஏன் முடித்து கொண்டார் என்றால், கடுமையான வெயில் தாக்கம், யாருக்கும் பந்தல் போட்டு நிறுத்தலை. ஒன்று, வெயில் ஏற ஏற மக்களுக்கான ஆபத்து தொடங்கிவிடும். ஒரு பத்து பேர் மயக்கம் போட்டு விழுந்தா அதை நீங்கள் பத்திரிகையில் எழுதுவீங்க. நீங்களும் நாளைக்கு நான் வந்து உட்காந்தா கேள்வி வைப்பேன், பத்து பேர் மயக்கமுற்றார்களே, நேற்றைய தினமே ஏழு பெண்கள் மயக்க நிலைக்கு போனார்கள் பத்து மணிக்குள்ளாகவே. அப்போ நேரம் கடக்க கடக்க வெயில் ஏற ஏற அந்த மக்களுடைய பாதிப்பை உணர்ந்துதான் தளபதி விஜய் அவர்கள் மூன்று நிமிடத்தில் அவர் முடித்து கொண்டார் என்றால் எதை பேச வேண்டும், யாரிடம் கோரிக்கை வைக்க வேண்டும் என்பதை தெளிவாக வைத்துவிட்டு அவர் கடந்து போகவில்லை. அடுத்த கட்ட பயணத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறார். யோசிக்கிறதுக்காக என்ன செஞ்சார், மூன்று நிமிடங்கள் போதும் என்பதை அவர் முடித்துக்கொண்டு அடுத்த கட்ட வேலைகளுக்கு நகர்ந்திருக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது தமிழ்நாடு முழுவதும் விரிவடைய செய்வதற்கான களப்பணிகளை மேற்கொள்ள இருக்கிறார்.
ஆகையால் மக்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிற போது எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மூன்று நிமிடத்தில் அவர் முடித்துக் கொண்டு புறப்பட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. மேடை என்பது திறந்த வெளி மேடை. தலைவருக்கு கூட அங்கே நிழல் பதாகைகள் அமைக்கவில்லை, நிழற்குடைகள் அமைக்கவில்லை. ஆக அவரும் வெயிலில் நின்றுதான் அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டார். நிறைய பேர் பேசுவாங்களே, ஏசிக்கில இருக்கிறாரு, கேரவான்ல வர்றாரு. நேற்று தன் வாழ்நாளில் முதன் முதலாக அரசியல் கட்சி தொடங்கி ஒரு ஆர்ப்பாட்டத்தின் தலைமை ஏற்று அந்த ஆர்ப்பாட்டத்தை வழிநடத்தி எந்த கோரிக்கைக்காக அவர் முதல் ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்திருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். தமிழக முதலமைச்சரை எதிர்க்கிறார் என்பதற்காக மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் ஊடுருவி இருக்கிற புற்றுநோயை போல புரையோடி போய் கிடக்கிற காவல் நிலைய மரணங்களை வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக முதல் கள போராட்டத்தை தன்னுடைய வாழ்வியல் போராட்டமாக தொடர்ந்திருக்கிறார் என்றால், மக்களுக்கான, குறிப்பாக எளியவர்களின், பாட்டாளிகளின், அடித்தட்டு மக்களின் அன்றாட பிரச்சனைகளை அலசி ஆராய்வதற்காக இன்றைக்கு தலைவர் விஜய் அவர்கள் தலைநகர் சென்னையில் ஆர்ப்பாட்டத்தில் கால் வைத்திருக்கிறார்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.